Hi friends, welcome back to our channel. So வாய்க்கு ருசியாக கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செய்யறதுக்கு 10 நிமிஷமே அதிகம் தான். ஸோ ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாசிப்பருப்பு ஒரு 1/4 கிலோ போல் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 3 கத்திரிக்காய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி 3 சின்ன தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் நம்ம சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். சின்ன அளவில் தான் இருக்கும் பச்சை மிளகாய், நீங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் மீடியம் சைஸில் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு கட்டி பூண்டு போல் நம்ம உரிச்சி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 10 பல்லு போல் வரும், இதையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதோட நம்ம முழுக்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமான அளவு சேர்த்துறாதீங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நம்ம விசில் வைக்கிறப்ப மேலே தண்ணி தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதில் முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான காரம் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதிகமான அளவு சேர்க்க வேண்டியதில்லை. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் பவுடர். ஸோ நீங்கள் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். தனியா பவுடர் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம பெருங்காய பவுடர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டோம். இதோடவே நம்ம தேவையான கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம குக்கர் மூடி விசில் வச்சிடலாம். பாசி பருப்பு ரொம்ப சீக்கிரமே வெந்துடும் அப்படின்றதுனால நீங்கள் குக்கர் மூடி ஒரு விசிலுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு குக்கர் இல்லாமல் நீங்கள் பாத்திரத்திலே கூட வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஒரு விசில் வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணி ஃப்ரெஷரில் ரிலீஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா குழைய வந்துருச்சு. ஸோ நீங்கள் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா கூட ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே நல்லா பாசிப்பருப்பு வெந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு 10 நிமிஷமே அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த சாம்பார் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டோம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி செஞ்ச அளவுலையும் பாசிப்பருப்பு கொஞ்சம் வெந்துருச்சு. நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருங்க. ஒரு விசில் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா வெடிச்சதும் இதோட நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சாம்பாரோடு இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு இருந்தால் கூட ஒரு 2 பற்கள் தட்டி இதோடு சேர்த்துக்கலாம். இன்னும் ரொம்ப மணமாகவே இருக்கும் சாம்பார். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தண்ணியெலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு வாட்டி நல்லா சலசலன்னு கொதிக்க விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சேர்த்துட்டோம். இது மேலே நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா ஒரு வாட்டி சலசலன்னு கொதிச்சோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி நல்லா எல்லாமே வேக வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு வாட்டி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சுவையான டேஸ்ட்டான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கு 10 நிமிஷம் கூட எடுக்காது. இந்த சாம்பார் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா 10 இட்லி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ஸோ இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.